வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இப்போ எல்லாத்துக்கும் எல்லா பாஜகவினருக்கும் இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்ன தெரியுமா? பாஜகவுடைய அடுத்த தேசிய தலைவர் யாரு? ஜேபி நட்டா தேசிய தலைவராக இருந்தார். இப்போ அவர் நேற்று பார்த்தீங்கன்னா மினிஸ்டராக பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாரு. இது எல்லாருக்கும் தெரியும். ஓகே, பாஜகவில் ஒருத்தருக்கு ஒரு பதவி அப்படிங்கிறது டெஃபினட்டாக உங்களுக்கு தெரியும். அப்போ அடுத்த தேசிய தலைவர் யாரு? சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் தேசிய தலைவராக நியமிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நிறையா செய்திகள் வந்துச்சு. ஆனால் அங்கேயும் ஒரு ட்விஸ்ட் நடந்துருச்சு. சிவராஜ் சிங் சௌகான் அவர்களும் கேபினெட் மினிஸ்டராக, சென்ட்ரல் மினிஸ்டராக பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாரு. இப்போ அடுத்த தலைவர் யாரு அப்படிங்கிற கேள்விதான் பாஜகவினர் மத்தியில் இப்போ தீவிரமாக இருக்கு. அமித்ஷாவும் சென்ட்ரல் மினிஸ்டராக இருக்காரு. ஸோ இப்போ அடுத்த தலைவர் யாரு அப்படிங்கிறதுக்கான விடை கூடிய விரைவாக தெரியும். இது முதல் டாபிக். ரெண்டாவது பஞ்சாயத்து என்ன தெரியுமா? திமுகவுடைய வழக்கறிஞர் சரவணன் அண்ணாதுரை இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பதிவு போடுறாரு. இந்தியாவுடைய வெளியுறவு மினிஸ்டராக இருந்த ஜெய்சங்கர் அவர்கள் மற்றும் நிதி அமைச்சராக இருந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள், இவங்க மறுபடியும் மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோலையும் மினிஸ்டராக, சென்ட்ரல் மினிஸ்டராக கண்டினியூ வந்து ஆகுறாங்க. அதுக்கு சரவணன் அண்ணாதுரை என்ன போட்டிருக்காருன்னா, இவர்கள் இருவரும் மினிஸ்டர் ஆறதுக்கு இவர்கள் திறமை தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து கேட்டிருக்காரு. பாஜகவினர் என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, ரெண்டு பேரும் பிராமணர்கள் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்கள வந்து மறுபடியும் சென்ட்ரல் மினிஸ்டராக ஆக்கியிருக்காங்க, திறமை மட்டும் காரணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன்வைக்க வராரு சரவணன் அண்ணாதுரை வந்து விமர்சனம் பண்ண வராரு. ஆனால் இந்த ரெண்டு பேருடைய ரெக்கார்டு எடுத்து பாருங்க. ஜெய்சங்கர் அவர்கள் இதுவரைக்கும் இந்தியா கண்ட வெளியுறவு அமைச்சர்கள்லேயே ஒன் ஆஃப் the best மினிஸ்டர்ஸாக அவர் கண்டிப்பாக இருப்பார். அந்த அளவுக்கு ரஷ்யா உக்ரைனுடைய வாரெல்லாம் நடக்கும்போது ராஜதந்திர ரீதியாக பேச்சுவார்த்தையை நடத்தி வாரை வந்து டெம்பரவரியாக ஸ்டாப் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய இந்திய மாணவர்களை பத்திரமாக மீட்டு தாயகம் கூட்டிட்டு வந்ததில் அவருடைய பங்களிப்பெல்லாம் பெரிய ஒரு பங்களிப்பு. ஓகே, அதான் சொன்னேன்ல, இந்தியா கண்ட சிறந்த வெளியுறவு அமைச்சர்களில் முக்கியமான இடம் ஜெய்சங்கருக்கு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொரோனா காலகட்டத்தில் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை நல்லா வந்து ஸ்டேபிளாக வச்சுருந்தாங்க. இன்னைக்கு உலக நாடுகள் பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சியில் மந்தமான ஒரு சூழலில் இருக்கும்போது இந்தியா தான் பொருளாதார வளர்ச்சியில் ஃபஸ்ட்டு பிளேஸில் வந்து இருக்குது. ஓகே, எக்கானமிக் க்ரோத்தில் அந்த க்ரோத் ரேட்டில் இந்தியா தான் நம்பர் ஒன் நாடாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய அந்த பங்களிப்பை நிச்சயமாக சொல்லணும். ஓகே, அதனால அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு பேரும் தமிழ்நாடை சேர்ந்தவர்கள் தமிழ்நாடை சேர்ந்தவர்கள் ரெண்டு பேரும் மிக சிறந்த ஒரு அமைச்சர்களாக மோடி டூ பாயிண்ட் ஜீரோவில் வந்து இருந்திருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல் மினிஸ்டராக இருந்திருக்காங்க. அதனால தான் தேர்ட் டைமும் உங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு, த்ரீ பாயிண்ட் ஜீரோலையும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டு. மூணாவது டாபிக், கரூர் எம்பி ஜோதிமணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பதிவு போட்டிருக்காங்கன்னா, இந்நேரம் இந்தி கூட்டணி மட்டும் ஆட்சிக்கு வந்திருந்துச்சுன்னா தமிழகத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மினிஸ்டர்ஸ் வந்து தமிழ்நாட்டிலிருந்து கிடைச்சிருப்பாங்க.
ஆனால் இங்கே பாருங்கள், bjp கூட்டணி ஆட்சியில் பாருங்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது, தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதித்துவம் கம்மியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒம்பது தான் பொற்காலம் கூட்டணி ஆட்சி, காங்கிரஸுடைய கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டிற்கு பொற்காலமாக அமைஞ்சது ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒம்பது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிமணி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு பாஜக கடுமையான கோபம், கோபத்தோட கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு எவ்வளவு சிக்கல்களை தமிழ்நாடு ஃபேஸ் பண்ணிச்சு. ஒரு பக்கம் மீனவர்கள் பாதிக்கப்பட்டது, இலங்கை கடற்படை மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தினது, ஈழப்போர் நடந்தது இந்த காலகட்டத்தில் தான். அது மட்டும் இல்லாமல் டூ ஜி ஊழல் நடந்தது இந்த காலகட்டத்தில் தான். இது மாதிரி மிக மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டது இந்த காலகட்டம் தான். ஆக மொத்தம் மினிஸ்டராக ஆனீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு வேணால் பொற்காலமாக இருக்கலாம், ஆனால் மக்களுக்கு பொற்காலம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையான விமர்சனம் பண்ண இப்போ காங்கிரஸ் bjp இடையே டிபேட்டு நடக்குது. இது மூணு. நாலாவது டாபிக்கு, கங்கனா ரணாவத் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இப்போ தான் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, பாஜகவை சேர்ந்தவர். அவரை வந்து ஒரு சிஐஎஸ்எஃப் ஒரு ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு டிபேட் வந்து நடந்துச்சு. ஓகே, ஏன் அடிச்சிட்டாங்க அப்படின்னா, விவசாய போராட்டம் நடந்துச்சு பார்த்தீங்களா, வேளாண் சட்டத்தை எதிர்த்து ஒரு போராட்டம் நடந்துச்சுல, அந்த போராட்டத்துடைய பின்னணி குறித்து போராடியவர்கள் குறித்து கங்கனா ரணாவத் அவர்கள் விமர்சனம் வந்து பண்ணாங்க. அந்த போராடினவங்களில் என்னுடைய தாயும் இருந்தாங்க, ஸோ அப்போ என்னுடைய தாயையும் சேர்த்து தான் அவங்க விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஐஎஸ்எஃப் வீரர் வந்து அடிச்சிடுறாங்க. ஓகே, இது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. இப்போ இவர் காங்கிரஸ், தமிழக காங்கிரஸுடைய தலைவர் செல்வ பெருந்தகை இருக்கார் பார்த்தீங்களா, வீரமங்கைக்கு பாராட்டு வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அந்த அடித்தவங்களை பாராட்டி வந்து போட்டிருக்காரு. ஆனால் யதார்த்தமான உண்மை என்ன தெரியுமா, இப்படி வந்து எடுத்தோடனே கை நீட்டுறது இதெல்லாம் நிச்சயமாக தவிர்க்கணும். ஓகே, ஏதாவது ஒரு அப்ஜெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து சொல்கிறது, இல்லை வந்து கேஸ் போடுறது, இது மாதிரியான ஒரு விஷயமா இருக்கணுமே தவிர அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் டெஃபினட்டாக வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அடித்தாங்க பார்த்தீங்களா, அடித்தது ஒரு ரெண்டு நாள் நியூஸ் தான். வீரமங்கை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இண்டி கூட்டணி பாராட்டுவாங்க, சில மீடியாக்கள் வந்து பேட்டி எடுப்பாங்க, ரெண்டு நாள் நியூஸ் தான். ஆனால் அடித்ததுனால வந்த விளைவு என்ன தெரியுமா, அவங்களுடைய வேலையிலிருந்து அவங்கள வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க மற்றும் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்த டாபிக்கு, டெல்லியிலிருந்து தமிழகம் திரும்பும் அண்ணாமலை வந்ததும் அதிரடி அப்படிங்கிறது அடுத்த டாபிக். அண்ணாமலை டெல்லிக்கு போன அந்த நேரத்தில் ஓகே, ஆக்சுவலாக மத்திய அமைச்சர் அமைச்சராக வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அண்ணாமலை மாநில அரசியலே போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது குறித்து அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து bjp இந்த எலெக்ஷன் பெர்ஃபார்மன்ஸ் குறித்து எந்தெந்த இடத்துல பிரச்சனை இருக்குது, இது குறித்து விவாதிப்பதற்காக ஆலோசனை நடத்துவதற்காக அனைத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய தலைவர்கள் இவங்களுக்கெல்லாம் அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த அழைப்பின் பேரில் அண்ணாமலை வந்து போயிருந்தார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாரு. ஓகே, இப்போ வந்து இந்த ஆலோசனை கூட்டம்லாம் முடிஞ்சு தமிழகம் வந்து திரும்புறாரு. திரும்பிய உடனே பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் முடிவுகளில் bjp குறைவான ஓட் பர்சன்டேஜ் வாங்கியிருப்பாங்க பார்த்தீங்களா, அது எந்தெந்த தொகுதிகள் ஏன் வந்து குறைவான ஓட் பர்சன்டேஜ் வந்து வாங்கப்பட்டிருக்கு, ஸோ எப்படி வந்து நிலைமையை வந்து சரி செய்யறது, எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை கூட்டத்தை வந்து அண்ணாமலை அவர்கள் நடத்த போறாராம். அது கூடிய விரைவாக நடத்தப்பட இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம்.
அண்ணாமலைக்கு பாஜக தொண்டர்கள் என்ன ஒரு ரெக்வஸ்ட்டை முன்வைக்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணலையோ, ஆனால் நீங்கள் டெல்லிக்கு போன நேரத்தில் இங்கே உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு எதிராக பேசினாங்க பார்த்தீங்களா, சில பேர்லாம் வந்து பேசினாங்களே, கட்சியுடைய கட்டுப்பாட்டை மீறி சில பேர்லாம் பேட்டி கொடுத்தது, இதெல்லாம் பார்த்துருப்போம். அவங்க மீது ஆக்ஷன் வந்து எடுங்க. இது மாதிரி கட்சிக்குள்ளே இருந்துட்டு கட்சியை பலவீனப்படுத்துகிற மாதிரி பொது வெளியில் உட்கட்சி விஷயம் குறித்தெல்லாம் வந்து யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க மீது ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுப்பதற்கு உத்தரவு போடுங்க அப்படிங்கிறதான் தமிழக பாஜகவினருடைய ஃபர்ஸ்ட் ரெக்வஸ்ட்டாக இருக்குது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப ஒரு சோகமான ஒரு ஒரு விஷயத்தை வந்து நம்ம கேள்விப்பட முடியுது. என்னன்னா, காஷ்மீரில் ரியாசி அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிவகோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில். அந்த கோவிலுக்கு வந்து ஆன்மீக காஷ்மீருக்கு உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஆன்மீக பயணமாக பஸ்ஸில் வந்து மக்கள் வந்து போயிருக்காங்க. ரியாசியில் இருக்கக்கூடிய சிவ்கோரி அப்படிங்கிற அந்த இடத்துல சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வர வழியில் கத்ரா அப்படிங்கிற அந்த பகுதியை நோக்கி அந்த பஸ்ஸு வந்துட்டு இருக்கு. கத்ராவில் பார்த்தீங்க அப்படின்னா மாதா வைஷ்ணவி தேவி கோவில் இருக்குது. அந்த கோவிலில் போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு வந்திருக்காங்க. வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெரரிஸ்ட் இருக்கானுங்க பார்த்தீங்களா, தீவிரவாதிகள். அவனுங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காட்டு பகுதிகளில் மறைஞ்சு நின்று துப்பாக்கி சூடு வந்து நடத்தியிருக்கானுங்க. அந்த பஸ்ஸு மீது துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கானுங்க. திடீர்னு துப்பாக்கி சூடு நடத்தினோடனே அந்த பஸ்ஸை ஓட்டிக்கிட்டு இருந்த அந்த டிரைவர் வந்து டக்குன்னு வந்து தடுமாறிடுறாரு. பஸ்ஸு வந்து பள்ளத்தில் வந்து விழுந்துருது. அந்த பள்ளத்தில் விழுந்ததில் கிட்டத்தட்ட பத்து பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. தீவிரவாதிகளுடைய துப்பாக்கி சூடு மற்றும் அந்த அதனால பஸ்ஸு வந்து அந்த பள்ளத்தில் விழுந்துச்சுல பத்து பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சோகமான ஒரு செய்தியை வந்து கேள்விப்பட முடியுது. இறந்து போனவங்களுடைய இந்த புகைப்படத்தெல்லாம் வந்து பார்க்க முடியுது. சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து இறந்து போயிருக்காங்க. ஸோ இதற்கு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. ஜம்மு காஷ்மீருடைய கவர்னர் இருக்கார் பார்த்தீங்களா, லெப்டினன்ட் கவர்னர், அவருக்கு வந்து கால் பண்ணி சுச்சுவேஷன் குறித்து என்ன ஸ்டெப்ஸ் வந்து எடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை நடத்தியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இன்னைக்கு காலையிலேருந்து ட்ரோன் மூலமாக காட்டுப்பகுதியாக துப்பாக்கி சூடு நடத்திட்டு அந்த டெரரிஸ்டெல்லாம் வந்து அந்த காட்டுக்குள்ளே தப்பிச்சு வந்து போயிட்டானுங்க. அவனுங்களை தேடக்கூடிய பணிகள் வந்து இப்போ வந்து முடுக்கி விடப்பட்டிருக்கு. கூடிய விரைவாக வெகு விரைவாக இதில் இன்வால்வ் ஆன தீவிரவாதிகள் இருக்கானுங்களே அவங்களுக்கு எதிராக ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ராணுவம் வந்து சொல்லியிருக்காங்க. உயிரிழந்த முப்பத்தி மூணு பேர் வந்து படுகாயமடைந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. உயிரிழந்த அந்த பத்து பேருடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க கூடிய விரைவாக அவங்க மீண்டு வரணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்திச்சுட்டு வணங்கிட்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஜெய் ஹிந்த்.